ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ Group 4க்காக எல்லாருமே ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க. நிறைய அகாடமி, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேட்ச் போட்டு எல்லாருமே வந்து ஒரு இது கொடுத்துருப்பாங்க. எதை ஃபாலோ பண்ணுறதுன்னு தெரியாம எல்லாம் முழிச்சிட்டு இருப்பீங்க. ஓரளவுக்கு எல்லாமே ஒரு கன்ஃபியூஷன் இல்லாமல் ஓரளவுக்கு தீர்ந்துட்டு சில பேர் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டு இருப்பீங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்கும். இப்போ Group 2ல வந்த கொஷின் மாதிரி தான் Group 4லேயும் கொஷின் வருமா? அப்போ வந்து பார்த்தோம்னா ஜிகேலாம் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குமா, இந்த மாதிரி தான் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி பார்த்தோம்னா Group 4க்கும் Group 2க்கும் வந்து நிறைய வித்தியாசம் இருக்குது அப்படின்ற விஷயத்த வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். Group 2 அப்படின்றது பார்த்தோம்னா டிகிரி ஸ்டாண்டர்டில் கொஷின் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டுக்கும் வந்து வித்தியாசம் அதுதான். டிகிரி ஸ்டாண்டர்ட் அது வந்து 10th standard தரத்தில் வந்து எடுத்திருக்காங்க. நான் வந்து Group 4 கொஷினுக்கான அனாலிசிஸும் போட்டிருக்கேன். 2024க்கான Group 4 அனாலிசிஸும் போட்டிருக்கேன், Group 2க்கும் போட்டிருக்கேன். ஏன்னா ஜிகேக்கு வந்து Group 2க்கு வந்து போட முடியல. ஸோ கொஷின்ஸ்லாம் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசினே சொல்லலாம். எல்லாமே ஒரு இதாகவே இருக்கு, எடுக்க முடியாத அளவுக்கு இருக்கு, எடுத்து கரெக்டாக போடுற அளவுக்கு. பட் இருந்தாலும் பார்த்து அது கொஞ்சம் டைம் ஆக நான் பார்த்து போட்டேன். பட் பார்த்தோன்னா Group 4 பார்த்தீங்கன்னா நான் ஓரளவுக்கு இது பண்ணி அந்த ஜிகேக்கு வந்து எல்லாமே போட்டிருக்கேன். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஷின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னா டீப்பாக படிக்காதவங்களுக்கு கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைமும் கஷ்டமாக தான் இருக்கும். இதுதான் உண்மை. பட் டீப்பாக படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஈஸியாக தான் இருக்கும். நான் வந்து போன வீடியோலேயே நான் சொன்னேன், எப்படி படிங்க, இப்படி படிச்சிங்க, ஜிகே வந்து எப்படி படிக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். Group 4க்கு பொறுத்த வரைக்கும், Group 2க்கு நான் சொல்லலை, Group 4க்கு இப்படி படிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னு நான் சொன்னேன். அதாவது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 11th. So first பார்த்தீங்கன்னா படிக்கும் போதே இப்படி போங்கன்னு சொன்னோம் ஜிகே. ஃபர்ஸ்ட் 12th, அடுத்து 11th, அடுத்து 10th, 9th அப்படின்னு சொல்லிட்டு இப்படி போக ஆரம்பிச்சிங்க. கஷ்டமா இருக்கிறது இப்படி போக ஆரம்பிச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதை நீங்க முடிச்சு இது நீங்க வரும்போதுல இருந்தே உங்களுக்கு வந்து அவ்வளோ ஈஸியாக ஃபீல் ஆகும். அதுக்காக நான் இப்படி படிங்க அப்படின்னு சொன்னேன். இது வந்து நீங்க 12th 11th சொல்லிட்டு இதுல இருந்து தான் மேக்ஸிமம் கொஷின் எடுக்கிறாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்ல இருந்து நிறைய எடுக்கிறது பார்த்தோம்னா 10th தான். பட் இருந்தாலுமே இதுல இருந்து தான் இப்போ நிறைய கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 11th, 12th, 10th தான் அதிகமாக அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் லைன் பை லைன் வந்து படிக்கிறது முக்கியம். அப்போ தான் உங்களால் ஸ்டேட்மெண்ட் கொஷின் அடிக்க முடியும். ஸோ 11th 12th ரொம்ப கஷ்டமாக இருக்குமே நினைச்சிங்கன்னா சிலபஸில் இருக்கிறத மட்டும் எடுத்து படிங்க. நிறைய இருக்கும் அதில், அதிலெல்லாம் படிக்காதீங்க. சிலபஸில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தோம்னா காந்தியன் பேஸ் அப்படின்னு இருக்கா, காந்திய கால இது இருக்கு அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா 12thலயும் அது இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 11thல I think இருக்குமா எனக்கு சரி ஞாபகம் இல்லை, பட் இருக்கும். ஆனால் 10thலயும் 12thலயும் சம்திங் வந்து ரெண்டுத்துமே வந்து இருக்கு. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா 12thல பார்த்தீங்கன்னா ஃபாரின் இதை பற்றி, அதாவது இது நடந்துச்சு இல்லையா, நம்மளுக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் ஃபாரின் மினிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் என்னென்னமோ வந்து கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே படிக்க வேணாம். இப்போ வந்து காந்தியன் ஃபேஸ்ன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை மட்டும் எடுத்து படிங்க. அதை படிக்கிற அந்த லெசனை ஃபுல்லா படிங்க, இப்படி படிங்க, ஓகேங்களா? ஸோ அதனால கஷ்டப்படாதீங்க படிக்கிறதுக்கு. 12th 11th படிக்க கஷ்டப்படாதீங்க. ஸோ கண்டிப்பா நீங்க இதை படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். பட் குரூப் 2க்கு இதை சொல்ல முடியுமா? இதை வந்து என்னால் அஷூரன்ஸ் கொடுக்க முடியுமா? கண்டிப்பா கொடுக்க முடியாது. பட் Group 4க்கு என்னால் கண்டிப்பா அஷூரன்ஸ் கொடுக்க முடியும், ஓகேங்களா? ஸோ 12th விடாதீங்க, 11th விடாதீங்க, இது ரெண்டும் வந்து படிங்க. அதாவது 12th 11th படிக்கணுமா அப்படின்ற கொஸ்டினை நீங்க விட்டுருங்க, ஓகேங்களா? நான் 6th படிக்கணுமா அப்படின்னு கூட கேளுங்க. பட் 12th படிக்கணுமா 11th படிக்கணுமா கொஸ்டின் கேட்கவே கூடாது. கண்டிப்பா படிச்சு தான் ஆகணும், ஓகேங்களா? ஸோ படிங்க. ஸோ ரெண்டுக்கு இருக்க டிஃப்ரென்ஸ் அதுதான். அதனால Group 2 மாதிரியே வந்து கொஸ்டின் வந்துருமான்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு புலம்பிட்டு இருக்காதீங்க. Group 2 மாதிரிலாம் Group 4ல கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. இப்போ கேட்ட 2024ல கேட்டாங்க இல்லையா Group 4, ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா 2025லயும் கேட்டிருப்பாங்க. இந்த முறையை நீங்கள் வந்து தெளிவாக படிச்சுட்டு போகலன்னா இந்த முறையும் உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இது Group 4க்கும் Group 2க்கும் இருக்க வித்தியாசம் இது வந்து இதுதான். இது வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட், இது 10th standard. So இது ரெண்டுத்தையும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பயப்படாம படிங்க. Group 2 மாதிரி வந்துருமோன்னு நினைச்சு படிக்கவே படிக்காதீங்க. அதாவது இப்படி வேணா நினைங்க, 2024ல வந்து Group 4 மாதிரியே வந்து வரும் அப்படின்னு நினைச்சு படிங்க. ஏன்னா நான் சொல்ற மாதிரி குரூப் இப்போ அந்த கேட்ட கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அப்படியே இப்போ ரொம்ப இதெல்லாம் கிடையாது. டீப்பாக படிச்சாங்க, நல்லா ஒரு புரிஞ்சு படிச்சாங்க அப்படின்னா இந்த 12th 11thலாம் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு கண்டிப்பாக அந்த கொஸ்டின் பேப்பர் ஈஸி தான், ஓகேங்களா? அந்த டஃப்பானது காரணம் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் கொஞ்சம் வந்து ரொம்ப டீப்பாக கேட்டிருந்தாங்க. அதாவது அதோட பாயிண்ட்ஸ், அதாவது 8.6 இந்த மாதிரிலாம் கொடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் இதாக கேட்டிருந்தாங்க. அதனால வந்து கொஞ்சம் நம்மளுக்கு கஷ்டமா தெரிஞ்சது. மற்றபடி பார்த்தோம்னா எல்லாமே சிலபஸ் வைஸ் தான் கேட்டிருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ அதனால பார்த்தீங்கன்னா Group 4ஐயும் Group 2ஐயும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு ஜிகே படிக்கிறது வேஸ்ட்னு சொல்லி விட்டுறாதீங்க, ஓகேங்களா? தமிழ் கன்ஃபார்ம் நல்லா படிங்க. மேக்ஸ் வந்து விடவே விடாதீங்க, ரெண்டும் விடவே கூடாது. ஜிகே பார்த்தீங்கன்னா அந்த 11th 12th முடிங்க, 11th முடிங்க.
அதுக்கடுத்து 10th 9th இப்படி வாங்க. நான் சொன்ன மாதிரி பண்ணீங்கன்னா கன்ஃபார்ம் உங்களுக்கு இதற்கான பலன் வந்து நீங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. அதுக்கு தான் என்ன சொல்றேன், நான் சொல்றது நம்பலனாலும் போய் அந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்து அனலைஸ் பண்ணுங்க. நான் அந்த வீடியோ அனலைசிஸ் வீடியோ வந்து போட்டிருக்கேன், எங்கெங்கெல்லாம் எடுத்துருக்காங்க அதை இப்போ பாருங்க. நம்பலன்னா போய் பாருங்க, ஓகேங்களா? அப்புறம் தான் கொஸ்டினே கேட்டிருக்காங்க. தமிழ்ல இந்த முறை என்ன பண்ணுங்க, ஸோ சிறப்பு தமிழ், அதுக்கப்புறம் 10th 12th பழைய புக்கு, இதில் நல்லா படிச்சுட்டு போங்க. இப்போ இனிமேல் படிக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பழைய புக் இருக்கு இல்லையா, தமிழ்ல பழைய புக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழ் எல்லாம் முடிச்சிடுங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நியூ தமிழ் வாங்க. ஏன்னா நீங்க நியூ வந்து ஏற்கனவே நல்லா படிச்சிருப்பீங்க, இதை தான் வந்து ஏனாதானோ பார்த்துட்டு போயிருப்பீங்க. அதனால நீங்க வந்து இதை முடிச்சிட்டீங்க அப்படின்னா நியூ புக் படிக்கிறது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்காது. ஒரு ரிவிஷன் பண்ண மாதிரி தான் வரும், புதுசாக படிக்கிற மாதிரி இருக்காது. இது நீங்க நல்லா வந்து தரவு பண்ண மாதிரி இருக்கும். கடைசியாக நீங்க இது வந்து ரிவிஷன் பண்ற மாதிரி தான் இருக்குமே தவிர புதுசாக படிக்கிற மாதிரி இருக்காது. அதனால நீங்க இப்படி பண்ணணும், ஓகேங்களா? ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, குரூப் வந்து Group 2 கொஸ்டின் பேப்பரை வச்சு Group 4 வந்து நெக்ஸ்ட் வந்து Group 4 வந்து இது பண்ணாதீங்க, அது கூட வந்து கம்பேர் பண்ணாதீங்க. வேணும்னா இந்த வருஷம் வந்த Group 4 கொஸ்டின் பேப்பரையும் நெக்ஸ்ட் வர போகிற Group 4 கொஸ்டின் வேணா நீங்கள் கம்பேர் பண்ணிக்கோங்க, புரியுதுங்களா? ஓகே, நான் சொல்ல வேண்டியது நான் சொல்லிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் கண்டிப்பாக நீங்கள் சூப்பராக எழுதி நான் சொன்ன மாதிரி நீங்கள் படிச்சீங்கன்னா இது பண்ணுவீங்க. பேட்ச் அதே மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு இவர் யாரோ ஒருத்தர் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா அவர் வந்து ஃபுல்லாக அவரவே ஃபாலோ பண்ணுங்க, அந்த அந்த அகாடமியை ஃபாலோ பண்ணுங்க. சும்மா வந்து இங்கே பாதி விட்டுட்டு இங்கே பாதி படிச்சுட்டு ஓகே இது பெஸ்ட்டாக இருக்கும் இதை விட்டுட்டு நீங்கள் எது படிச்சு இப்படி படிச்சீங்க அப்படின்னா எதுவுமே ஒன்றுமே இல்லாமல் போயிடும், ஓகேங்களா? இப்போ நீங்கள் இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து ஒரு பேட்ச் போட்டாங்க, அதில் வந்து ஸ்கெடியூல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த ஸ்கெடியூலை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் சிலபஸ் வைஸ் படிக்கிறேன்னு சொல்லிட்டு யாராவது சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு வேணாம், சிலபஸ் வைஸ் படிக்காதீங்க. வேணா ரிவிஷன் வேணா பண்ணுங்க சிலபஸ் வைஸ், பட் வந்து ஃபுல்லாக நீங்கள் தரவு பண்ணா ஒழிய உங்களால் மார்க் எடுக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். ஏன்னா நிறைய மிஸ் ஆகுது. நான் வந்து நான் எப்படி நோட்ஸ் எடுக்கலான்றதுல வந்து நான் சொல்லியிருப்பேன். அது இதாவே நான் ஃபர்ஸ்ட் சிலபஸ் வைஸ் தான் வந்து 10th sorry Tamil வந்து எடுத்தேன், நோட்ஸ் எடுத்தேன், நிறைய மிஸ் ஆச்சு. ஸோ அதனால தான் நான் புக் வைஸ் படிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன், நான் தெளிவாகவே சொல்லியிருப்பேன், ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா புக் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி எல்லாத்தையும் நோட்ஸ் எடுக்கணும்னு நினைக்காதீங்க, புக்கிலே வந்து நீங்கள் நோட்ஸ் எடுங்க. அதாவது உங்கள் புக்கு தான், தமிழ் புக்கு தான் நோட்ஸு. நோட்ஸ் எடுத்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் நோட்ஸ் தேடுற டைம்ல படிங்க, கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க, ஓகேங்களா? இதெல்லாம் என்னோட அனுபவத்தால நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ஃபாலோ பண்ணுங்க. இதுக்கு மேலே வந்து வேற ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.